பிப்ரவரி ஏழாம் தேதி திருச்சியில் நடக்கிற மாநாடு கட்சியின் மாநாடு அல்ல தமிழ் பேரினத்தின் லட்சிய மாநாடு அது நம் இனத்தின் திருவிழா எல்லாரும் கூடுவோம் இதய சுவற்றில் எழுது மதில் சுவற்றில் எழுது எல்லாருக்கும் எழுது நம்ம அக்காவுக்கு கல்யாணம் மகளுக்கு சடங்கு பெயர் வைக்கிறதுக்கு பத்திரிக்கை எப்படி அடிச்சு கொண்டு போவியோ அப்படி அன்னை எழுதியிருக்கேன் எடுத்து வச்சு வெத்தலை வாக்கு வச்சு ஒத்தருவாப்பியோ நூறு ரூபாயோ ஆயிர ரூபாப்பியோ சொந்தக்காரனை புறம் கூப்பிடு எந்த கட்சியில் இருக்கு ஒரு தடவை இந்த கூட்டத்துக்கு வா வா வாடா நடிகனுக்கு தான் கூட்டம் கூடுமா தற்கொலை பை தான் கூடுவானா தத்துவ காரணம் கூட முடியும் தன்மானமிக்க தமிழ் மக்களும் பல கணக்கில் கூடுவோம் இனமானத்தோட கூடுவோம் எப்படி கூடுவோம் குடும்பம் குடும்பமாக கூடுவோம் கொடி அரசியலை மூடுவோம் இது கொள்கை மரவர்களின் கூட்டம் கொள்ளையர்கள் எடுக்க வேண்டும் ஓட்டம் என்ற முழக்கத்தை முன்வைத்து லட்சக்கணக்கா கூடுவோம் அங்க போடுவேன் பாரம்ப அப்படின்னு தனி இது மாதிரி போட்டிருப்பேன் முதல்ல ராமநாதபுரம் மாவட்டம்னு ஒன்று போடுவேன் தம்பி தங்கச்சி நல்லா கேட்டுக்க அதுல நாலு தொகுதிக்கு தனித்தனியா போடுவேன் கட்டம் அதனால என்ன பண்ணும் நீ வராத உன் பரம்பரையே வரணும் அண்ணே பாட்டி பாட்டி ரொம்ப உடம்பு அது ஏத்திட்டு வந்து அங்க படுக்க கட்டில் உட்காரங்க என்ன பண்ணி தெரியாது வரணும் என்ன நீ இல்லை வராத நீ வர்றதுன்னா வர்றது அம்மா அப்பா பொண்ணுத்தன் பொண்ணு தெருவுளுக்கு மாச்சின்னு பரம்பரையே வரணும் பரமக்குடினா அங்கே ஐயாயிரம் பேர் உட்காரணும் ராமநாதபுரம் இங்கே அங்கே என்ன முதுகலத்தூரா ஆ திருவடானையா போட்டுப்பேன் ராமநாதன் தனி வச்சிருப்பேன் தம்பி கட்டம் போட்டு எழுதி வச்சிருப்பேன் ராமநாதபுரம் இது முதுவலத்தூர் பரமக்குடி இங்கே போட்டிருப்பேன் இந்தியாவை யார் ஆள்றது இல்லை இவ்வளவு ஓட்டு போட்டிருக்காண்டா அங்க நமக்கு அதுக்கு ஜம்மன் இல்லடா தமிழ்நாட்டை யார் ஆள்றது இல்லை நம்மளை நம்ம நம்ம பெற்றோர்கள் விட்டுட்டு போக மாட்டாண்டா இந்த மகனை என் பெற்றோர்கள் கைவிட மாட்டார்கள் அவனுக்கு தெரியும்டா இந்த மகனை விட்டா வழி இல்லைன்னு இந்த நிலத்தை யார் ஆள்வது என்பதில் நாம் தமிழர் கட்சியும் அவள் மகன் சீமானையும் கைவிட மாட்டார்கள் என் பெற்றோர்கள் பிடிச்சுக்கிடுவான் அன்னைக்கு எந்த என்ன ஒன்று கொடுத்தாண்டா எங்க இருக்கு விவசாய கலப்பையை குறுக்கால போட்டிருக்கனால நல்லா வர தெரியும்டா கிட்ட பார்த்தா என் மூஞ்சி வேற தெரியும்டா டே இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலையும் பெட்டியில் நம்ம படம்டா விவசாயி உதயசூரிய இருக்காது கை இருக்காது தாமரை இருக்காது ரெட்டால இருக்காது நாம இருப்போம்டா ஏண்டா நாம தான்டா இங்கே பெரிய கட்சி நாம தான் பெரிய கட்சி நம்பிக்கையோட போடு களத்துல நில்லு இன்னையிலிருந்து மாநாட்டுக்கு வேலையை தொடங்கு பிப்ரவரி ஏழு பேரழிச்சா கொண்டு உலகம் திரும்பி பார்க்கணும் இந்திய துணைக்கண்டத்தில் இப்படி ஒரு மாநாடு நடந்ததில்லை எவனும் நடத்தப் போறதும் இல்லை அதனால தீமரா நில்லு எவனாவது கேள்வி எட்டு தப்பிக்க சொல்றா பாப்போம் இல்ல நாம வைக்கிற கேள்விக்கு பதில் சொல்ல சொல்றா பாப்போம் என்னை விடுறா நான் நிறுத்துற பிள்ளைகள்ட என் பிள்ளைகள்ட இங்க பேசிட்டு போனாடா ஏ மகளிர் நீங்க பேசிட்டு போனா சரியா பதினஞ்சு வருஷத்தில் வந்து நிப்பா பாடுறா என்னை உட்கார வச்சு அவ பேசுவாடா நீ கிட்ட போக முடியாது அவ ஒருத்தான் நினைக்காத இது மாதிரி ஓராயிரம் பேர் இருக்கா புளிக்குட்டி அடகாத்து வச்சிருக்கேன் அடகாத்து வச்சிருக்கேன் திடீர்னு தாரிகான்னு என் தங்கச்சி எங்கெங்க வச்சிருந்தீங்க எப்படி பேசுறான்னு இன்னும் பல ஆயிரம் அணுகுண்டுகளை ஏவேன் இன்னும் நாள் இருக்குல்ல ரெண்டு மாதம் மூணு மாதம் இருக்குல்ல பாரு நீ என்னென்ன பாடுபடுத்துறேன்ட்டு அதனால என்ன சொல்லு சொல்கிறத கேட்டு ஒற்றுமே நின்று வேலை செய் ஒரு படையில் எத்தனை பேர் இருக்கிறார்கள் என்பதை பொறுத்த அல்ல படையின் வலிமை எத்தனை வீரர்கள் ஈடுபாட்டோடு இருக்கிறார்கள் என்பதை பொறுத்துத்தான் படையின் வலிமை பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள் செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்